Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுடைய வடிகால் அமைப்பு, அதாவது ஆறுகள் ஓரியன்டாக இருக்கக்கூடியது தான். நமக்கு பார்த்திங்கன்னா ரீசன்ட் டைமில் குரூப் எக்ஸாம்ஸில் பார்த்திங்கன்னா ஆறுகள் ஓரியன்டான கேள்வி வந்து கம்பல்சரியே இருக்கும். குரூப் 1ஆக இருந்தாலும் 2வாக இருந்தாலும் அண்ட் then 4ஆக இருந்தாலும் எந்த குரூப் எக்ஸாமாக இருந்தாலும் ஆறுகள் பற்றின கேள்வி வந்து இப்போ ஒன்றாவது இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஆறுகள் வந்து ஷார்ட் நோட்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? பாருங்கள், இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் போயிடலாம். முதன்மை ஆறுகள், துணை ஆறுகள் நீரை கடல் அல்லது நீர்நிலைகளில் சேர்ப்பதே வடிகால் அமைப்பு. ஸோ வடிகால் அமைப்புனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பாயிண்ட், சரிங்களா? முதன்மையான ஆறுகள், அதாவது பெரிய ஆறுகள், அதோடைய துணை ஆறுகள் எல்லாமே போயிட்டு நீரை கடல் அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலையில் கொண்டு போய் சேர்க்கிற செயலுக்கு தான் பேர் என்ன சொல்லுவோம், வடிகால் அமைப்பு, சரிங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது பாயிண்ட்டு, வடிகால் கொப்பரை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று இருக்கும். இந்த வடிகால் அமைப்பு முதன்மை ஆறு, துணை ஆறுகள் மூலமாக எந்த பரப்புகள்லாம் வந்து பாய்ச்சல் ஏற்படுத்துதோ, அதாவது விளைச்சல் ஏற்படுதோ, அந்த துணையாறுகள் ஆறுகள் எல்லாமே சேர்ந்து பாயக்கூடிய பரப்புக்கு தான் என்னன்னு சொல்லுவோம்னா வடிகால் கொப்பரை. வடிகால் அமைப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, வடிகால் கொப்பரைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்தியாவுடைய வடிகால் அமைப்பை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து இமயமலை ஆறுகள், இன்னொன்று தீபகற்ப ஆறுகள், சரிங்களா? நாலாவது பாருங்க, இமயமலை ஆறுகள் எது எதுனா மூணு இருக்குது, முக்கியமானது மூணு: சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இமயமலை ஆறுகள் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா தீபகற்ப ஆறுகள் அப்படிங்கிறதுல முக்கியமானது மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி. இது ஆறுமே மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி. ஆறாவது பாயிண்ட்ல பாருங்க, இமயமலை ஆறுகள் இமயமலையில் தோன்றுகின்றன. ஸோ எதுக்கு இமயமலை ஆறுகள்னு பேர்னா அது இமயமலையில் தோன்றதுனால இமயமலை ஆறுகள். இது வந்து ஆண்டு முழுவதும் வந்து நீர் வற்றாமல் இருக்கும். ஸோ வற்றாத ஜீவநதிகள் அப்படின்னு சொல்லுவோம். இமயமலை எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும், வட இந்தியா. ஸோ இமயமலை ஆறுகள் வந்து எங்கே பாயும்? வட இந்தியாவில் பாயும். அதுக்கு தான் இந்த வேர்ட்ஸ். இமயமலை ஆறுகள் இமயமலையில் தோன்றுவன, வற்றாத ஜீவநதிகள் வட இந்தியாவில் பாயக்கூடியது. அதனால தான் வட இந்தியான்னு கொடுத்துருக்கேன். அடுத்த பாயிண்ட்ல பாருங்க, சிந்து நதி. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நதி நம்ம பார்த்தோம் இல்லையா, சிந்து நதி. சிந்து நதியோடைய நீளம் பார்த்தோம்னா 2850 கிலோமீட்டர். இந்த பிராக்கெட்டில் கொடுத்துருக்கிற 709 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இந்தியாவில் பாயக்கூடியது. மொத்த நீளம் தான் 2850. இது லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எட்டாவது பாயிண்ட் பாருங்கள், திபெத்து. திபெத்தில் எந்த இடத்துல, அதாவது இது தொடங்குற இடம்னு சொல்லியிருக்கேன். சிந்து நதி அப்படிங்கிறது வந்து திபெத்தில் கைலாஷ் மலை தொடரில் மானசரோவர், இது மனசரோவர் அப்படின்னு இருக்கு. மானசரோவர் ஏரிக்கு பக்கத்தில் இது தொடங்குது, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. திபெத்தில் கைலாஷ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரிக்கு அருகில், அதை தான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கு. திபெத், கைலாஷ் மலைத்தொடர், மானசரோவர் ஏரி அருகே. அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க, ஜேகே வழியே பாகிஸ்தானில், அதாவது ஜம்மு காஷ்மீர் வழியாக சிந்து நதி என்ன பண்ணுது அப்படின்னா அரபிக்கடலில் போய் கலக்கும். எந்த வழியாக போகுது? ஜம்மு காஷ்மீர் வழியாக. எங்கே போகுது? பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான்லேருந்து எந்த பகுதியில் கலக்குதுன்னா சில்லார் பகுதி. எப்படி இங்கே கேள்வி கேட்பாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதன் வழியாக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம். எந்த பகுதியில் அரபிக்கடலில் கலக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ரெண்டு கேள்வி வரும், சரிங்களா? இந்த ரெண்டு வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜம்மு காஷ்மீர் வழி பாகிஸ்தான், சில்லார் பகுதியில் அரபிக்கடல். அடுத்தது பாருங்கள், பத்தாவது பாயிண்ட்டு, இதோடைய முக்கியமான துணையாறுகள், அதாவது சிந்து நதியின் முக்கியமான துணையாறுகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இது அஞ்சு தான். ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இதுலேயே ரொம்ப பெரிய துணையாறு எது அப்படின்னு பார்த்தோம்னா சீனாப் தான்.
சிந்து நதியோடைய பெரிய துணையாறு சீனாப். எப்படி மேம் நான் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, சிந்து நதியில் பார்த்தீங்கன்னா சி அப்படின்னு தொடங்குதா, இந்த சீனாப் அப்படிங்கிறதுல சி அப்படின்னு தொடங்குதா, சி அப்படிங்கிற எழுத்தை விட சி அப்படிங்கிற எழுத்து நெடில்ல வருதா, பெருசுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிந்து நதியுடைய மிகப்பெரிய ஆறு சீனாப், இது மறக்காது இனிமேல், சரிங்களா? கங்கை அடுத்தது பார்க்க போகிறது கங்கை நதி. இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு எதனால் உருவாக்கப்படுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வடிகால் அமைப்பு கங்கை நதி தான். அதில் பாருங்கள், 8,61,404 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இது மொத்த வடிகால் அமைப்பு. இது எங்கே உருவாகுது அப்படின்னு ஒரு கேள்வி உருவாகும் இல்லையா? உருவாக்கம் எங்கே அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டம் கோமுக் அருகே கங்கோத்ரி பனியாற்றில். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டத்தில் கோமுக் பக்கத்தில் கங்கோத்ரி பனியாற்றில் பாகீரதி அப்படிங்கிற பெயர். ஏன் இங்கே இதை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தொடங்குற இடத்துல கங்கைக்கு பேர் பாகீரதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கக்கூடியது வந்து இந்தியாவில் எவ்வளோ கிலோமீட்டர் பாயுதுன்னு ஒரு கொஷின் வரும். 25 25, அதாவது 2525 கிலோமீட்டர். இது அடிக்கடி கேட்குற ரிப்பீட்டட் கொஷின். 15வது பாயிண்ட் பாருங்கள். இந்த கங்கைக்கு துணையாறுகள் தெரியணும் இல்லையா? கங்கையோடைய துணையாறுகள் வந்து வடக்கு சைட்லேருந்து கொஞ்சம் இருக்கும், தெற்கு சைட்லேருந்து கொஞ்சம் இருக்கும். வடக்கு சைடில் இருக்கக்கூடிய கங்கை துணையாறுகள் வந்து கோமதி, காக்ரா, காண்டக்கு, கோசி. தெற்கில் வர்றது தான் யமுனை, சோனு, சாம்பல். இதில் வடக்கு இருக்கிறத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கங்கை அப்படின்னு சொல்லியிருக்கோமா, இது இருக்கிறது எல்லாமே காவரிசை எழுத்துக்களாக இருக்கும் பாருங்கள். கோமதி, காக்ரா, காண்டக், கோசி அப்படியெல்லாம். தெற்கிலிருந்து வரக்கூடிய துணையாறுகள் வந்து யமுனை, சோனு, சாம்பல். அடுத்து பாருங்க 16வது பாயிண்ட்டு, வங்கதேசத்தில் கங்கை அப்படின்ற பெயருக்கு என்ன அப்படின்னா பத்மான் பேர். வங்கதேசத்தில் கங்கை நதிக்கு பேர் பத்மா. 17வது பாயிண்ட் பாருங்க, கங்கை பிரம்மபுத்திரா இது ரெண்டும் சேர்ந்து உலகத்துடைய மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்குது. இது ஒரு பாயிண்ட். கங்கையும் பிரம்மபுத்திராவும் உலகின் மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்குகின்றன. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா இதோடைய சிறப்புகள். அதாவது இந்த கங்கை நதிக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா இந்தியாவுடைய தேசிய நதி எதுன்னு கேட்டால் கங்கை நதி தான். இந்தியாவின் நீளமான நதி எதுன்னு கேட்டால் கங்கை நதி தான். எவ்வளோ நீளம்னு சொல்லுங்க பார்ப்போம். 2525 கிலோமீட்டர். அதிக துணையாறுகள் கொண்ட நதி எதுன்னு கேட்டாலும் இதுதான். இங்கே கொடுத்துருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா வடக்கு சைட்லேருந்து 4 கொடுத்துருப்போம், தெற்கு சைட்லேருந்து 3 கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்தியாவுடைய தேசிய நதி, இந்தியாவின் நீளமான நதி, அதிக துணையாறுகள் கொண்ட நதி. அடுத்து பாருங்கள், பிரம்மபுத்திரா நதி பற்றி கொடுத்துருக்காங்க. பிரம்மபுத்திரா நதி வந்து திபெத்தில் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கு பக்கத்தில். ஸோ திபெத் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கில், அதே கைலாஷ் மலைத்தொடரில் பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செம்மாயுங்டன் பனியாறு. எந்த பிளேஸ் அப்படின்னா செம்மாயுங்டன் பனியாறு அப்படிங்கிறது தான். அடுத்து 20வது பாயிண்ட்டு, இந்த பிரம்மபுத்திராவுடைய மொத்த வடிகால் அமைப்பு எவ்வளோ அப்படின்னு இருக்குன்னா 5,80,000 சதுர கிலோமீட்டர். அதில் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது தான் 1,94,413, 1,94,413 சதுர கிலோமீட்டர். நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மபுத்திராவுக்கு 2900 கிலோமீட்டர். அதில் இந்தியாவில் இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா வெறும் 900 கிலோமீட்டர். இது எல்லாமே வந்து பிரம்மபுத்திரா நதியை பற்றி. அடுத்தது பாருங்கள், இதோடைய பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெயரோடு இருக்கும். சரியா?
பாருங்கள், இந்த 23வது பாயிண்ட்லேருந்து பார்த்துக்கோங்க. பெயர்கள் வந்து திபெத்தில் பார்த்தோம்னா சாங்போ அப்படின்னு சொல்லுவோம். அந்த சாங்போ அப்படிங்கிறதுக்கு மீனிங் தூய்மை. பிரம்மபுத்திரா வந்து திபெத்தில் என்ன அழைக்கப்படுகிறது? சாங்போ. வங்காளதேசத்தில் பேர் ஒன்று இருக்குது, ஜமுனா. வங்காளதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியோடைய பேர் ஜமுனா. இது கங்கை கூட சேர்ந்து பிரம்மபுத்திராவுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்னா. கங்கை ஆற்றோட சேரும்போது என்னன்னு பேர்? மேக்னா. மூணு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சாங்போ, ஜமுனா, மேக்னா அப்படிங்கிறது. அதே போல் இந்தியாவில் எந்த இடத்துல நுழையுதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திகாங் மலையிடுக்கு வழியாக பிரம்மபுத்திரா வந்து இந்தியாவில் நுழையும். 27வது பாயிண்ட், இதோடைய துணையாறுகள் கேட்பாங்க. திஸ்டா, மனாசு, பராக்கு, சுபன்ஸ்ரீ, இது நாலு தான் முக்கியமான துணையாறுகள். திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ இந்த நாலு துணையாறுகளும் எதுக்கு? பிரம்மபுத்திராவுக்கு. இந்த பிரம்மபுத்திராவில் பார்த்தீங்கன்னா மேல் ரிவர் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின். ஆண் பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் கொன் நதி அப்படின்னு சொல்லுவோம். ஆண் நதி பெயர் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னன்னு சொல்லுவோம்? பிரம்மபுத்திராவுக்கு கொன் நதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இமயமலை ஆறுகளுக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது, அதை தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே எங்கே தான் உற்பத்தியாகும்? இமயமலையிலேயே உற்பத்தியாகும். ரொம்ப நீளமானதாகவும் ரொம்ப அகலமான நதிகளாகவும் இருக்கும். ஆண்டு முழுவதும் தண்ணீர் வந்து அதாவது ஆறுகளில் இருந்துக்கிட்டே இருக்கும், வற்றாத ஆறுகள்னு பேர். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நீர்மின் உற்பத்தி இதில் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய இயலாது. இது ஒரு நெகட்டிவாக தான் இருக்கும். நீர்மின் உற்பத்தி செய்ய இயலாது. அதே போல் போக்குவரத்திற்கும் ஏற்றதாக இருக்காது. ஆனால் ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்றோட மத்தியில், இமயமலையை ஒட்டிய பகுதிகளை தவிர்த்து ஆற்றின் மத்தியிலோ அல்லது கீழ்நிலை இடத்துலையோ வந்து போக்குவரத்திற்கு ஏற்றதாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.